ஈரோடு மாநகரத்தில் மத்திய பேருந்து நிலையம் இருக்கிறது. ஆனால் அந்த மத்திய பேருந்து நிலையம் கூட ஈரோடு மாநகரத்தின் வளர்ச்சி அதிகமாக அதிகமாக அங்கேயும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. அதனால் என்ன செஞ்சாங்கன்னா, ஈரோடு மாநகரத்தில் இன்னொரு பேருந்து நிலையம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேயே சோலார் அப்படிங்கிற இடத்துல சோலார் பஸ் நிலையம், அதாவது சோலார் புதிய பேருந்து நிலையம் அமைக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு கட்டுமான பணிகள் தொடங்கியிருந்தாங்க. நம்ம கடந்த வீடியோ பதிவுகளோட இதை நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது ஈரோடு மத்திய பேருந்து நிலையத்தில் வந்து போக்குவரத்து நெரிசல் அதிகமாகும் போது வேற ஒரு இடத்துல பஸ் ஸ்டாண்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி. ஸோ இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேயே இந்த சோலார் புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணி தொடங்கினாங்க. இப்போ அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது, இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்களா இல்லை கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கணும். இன்னைக்கு முக்கியமாக நியூஸில் வேறு, அதாவது தினத்தந்தி செய்தியில் கூட சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்கலாம். ஈரோடு மாநகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் சோலாரில் புதிய பஸ் நிலையம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதன்படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ரூபாய் அறுபத்தி மூணு கோடியே ஐம்பது லட்சம் செலவில் பஸ் நிலையம் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. இங்கு நூற்றி முப்பத்தி நாலு கடைகளுடன் ஒரே நேரத்தில் அறுபத்தி ஆறு பஸ்கள் நிறுத்தப்படும் வகையில் பஸ் நிலையம் கட்டுமான பணிகள் நடந்தன. இந்த நிலையில் மூன்று ஆண்டுகளாக நடந்து வந்த கட்டுமான பணிகள் முடிவடையும் நிலையில் உள்ளது. எனவே சோலார் பஸ் நிலையத்தை விரைவாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து சமூக ஆர்வலர்கள் கூறியதாக நாளிதழில் சொல்லப்பட்டுள்ளதாவது, ஈரோடு சோலாரில் சுமார் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் ஐந்து கோடி செலவில் பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இங்கு கரூர், திருச்சி, வெள்ளக்கோயில், மதுரை மார்க்கமாக செல்லும் பேருந்துகளை இயக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் இதுவரை புதிய பேருந்து நிலையம் செயல்பாட்டுக்கு வரவில்லை. இதனால் பேருந்து நிலையம் நடைபயிற்சி தளமாகவும் கார் ஓட்டி பழகும் மைதானமாகவும் மாறி உள்ளது. இங்கு அமைக்கப்பட்ட இருக்கைகளில் பொதுமக்கள் சிலர் அமர்ந்து ஹாயாக பொழுதை போக்கி வருகின்றனர். முப்பது இருக்கைகளில் இரண்டு இருக்கைகள் பழுதானதால் அதிகாரிகள் கழற்றி எடுத்து சென்றுவிட்டனர். மூன்று இருக்கைகள் பழுதடைந்து உள்ளன. மேலும் இரண்டு இருக்கைகள் உடைந்து மோசமான நிலையில் உள்ளன. இதனால் சோலார் பஸ் நிலையம் பயனில்லாமல் காட்சி அளிக்கிறது. இந்த நிலையில் பேருந்து நிலையம் செயல்பட்டு வருவதில் தாமதமாவதால் நவீன முறையில் கட்டப்பட்ட கட்டிடங்களை சமூக விரோதிகள் சேதப்படுத்த வாய்ப்பு உள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே செயல்பாட்டுக்கு வரும் என்று அதிகாரிகள் அறிவித்து இருந்த நிலையில் இன்னும் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படாமல் உள்ளது. எனவே பேருந்து நிலையம் செயல்பாட்டுக்கு வருவதில் உள்ள சிக்கல்களை களைந்து விரைவாக பயன்பாட்டுக்கு கொண்டு வர அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றனர்.
சோலார் புதிய பேருந்து நிலையத்தின் கட்டுமான பணிகள் பல ஆண்டுகளாக நடந்து வரும் நிலையில் அது விரைவாக திறக்கப்படும் என்று மக்கள் எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலையில் உடைந்து வீணாகும் இருக்கைகள், மூன்று ஆண்டுகளாக நடந்து வரும் கட்டுமான பணி, சோலார் புதிய பஸ் நிலையம் திறப்பது எப்போது என்று நாளிதழில் கேள்வி கேட்கும் அளவுக்கு மிக மந்தமாக அந்த சோலார் புதிய பேருந்து நிலையத்தின் பணிகள் நடந்து வருகிறது. எனவே மக்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப அதிகாரிகள் விரைந்து செயல்பட்டு, அரசும் விரைந்து செயல்பட்டு சோலார் புதிய பேருந்து நிலையத்தை விரைந்து திறக்க வேண்டும் என்பதே நமது எண்ணமும். நன்றி, வணக்கம்.